வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். தலைவர் விஜய் அவர்கள் வந்து செப்டம்பர் 13 இருந்து மக்களை எல்லாரையும் சந்திக்கும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போறாங்க திருச்சியில இருந்து. அதுக்கு பல இடத்துல கேட்டிருந்தாலும் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பா சில இடங்கள்ல குறிப்பிட்டு கொடுத்திருந்தாலும் காவல்துறையினர் சார்பா சில இடங்கள் சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணங்கள் என்ன அப்படின்னா, நிறைய டிராபிக் ஜாம் இதெல்லாமே பிரச்சனைகள் ஆகாம ரொம்ப சின்ன குறுகலான இடமா இருந்தா அது பிரச்சனை ஆயிடும். ஏன்னா கூட்டம் வந்து மானாவாரியா சேரும்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால அவங்க சில இடத்த சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி இழுபறியா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல இன்னொன்னு நான் கேள்விப்பட்டேன், தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து ஹோட்டல் ரூம்ஸ் வந்து தரமாட்டேங்கிறாங்க. ரீசன் வந்து அவ்வளவு மக்கள் ஜனம் வந்துட்டாங்கன்னா இங்க தங்கியிருக்காருன்னு தெரிஞ்சா வந்தாங்கன்னா எல்லாமே பிரச்சனை ஆயிடும். மேபி அவங்க அப்படி நினைக்கிறாங்களோ என்னமோ, டேமேஜஸ் ஜாஸ்தியாகும் அப்படின்றதால அதுவும் ஒரு பக்கம் இன்னும் டிசைட் பண்ணப்படலை. இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கும்போது இதுக்கு நடுவுல வந்து அப்பா இந்த ஒண்ணு இந்த சமூக ஊடகத்துல இருக்கிறவங்களும் சரி, ஒரு பக்கம் அந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிறவங்களும் சரி, அந்த கதறல் இருக்கு பாருங்க. அவரு சும்மா சிவனேன்னு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வந்தாரா, அரசியல்ல வந்தாரா, ரெண்டு வார்த்தை நச்சுன்னு சொன்னாரா, போயிட்டாரா, அடுத்த அடுத்த வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. எனக்கே கமெண்ட்ஸ்ல வந்து நான் அந்த பேட் கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணதுக்கு யூடியூப்பை விட எனக்கு இன்ஸ்டால வந்து அவ்வளவு தம்பிகள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அக்கா நாங்க இருக்கோம் உங்களுக்கு, நீங்க பயப்படாதீங்க, எவனு பாத்துடலாம், ஐடியா கூட ஷேர் பண்ணுங்கன்றாங்க. நாங்களே அந்த போட்டோலாம் கூட எடுத்தாச்சு, எந்த பர்டிகுலர் பர்சன் பண்றான் அவங்க போட்டோ உட்பட எல்லாத்தையுமே டீட்டெயில் எடுத்தாச்சு. ஆனா விடுறதுக்கு 2 நிமிஷம் வேலைங்க. நான் வந்து இதை துணிஞ்சுதான் இந்த சேனலுக்குள்ள வந்து இவ்வளவு விஷயமும் பேசிட்டு இருக்கேன். நீ நடக்கிறத நடத்து, நாங்க பேசுறத பேசுவோம். நாங்க பேசுற உண்மை உங்களுக்கு வலிக்குதுன்னா நீங்க கேட்காதீங்க, அவ்வளவுதான். ஒரு ஒரு கருத்து சுதந்திரமுள்ள ஒரு மனிதர், அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர் வந்து இத்தனை நாள் வந்து ஒரு மானாவாரியா ரொம்ப கெட்ட வார்த்தைகள் ரொம்ப அடித்தட்ட அளவுக்கு பேசிட்டு இருந்தாரு. அதாவது அவர் என்ன பேசினாருன்றதை இப்ப நான் மென்ஷன் பண்றேன். ஒரு இப்போதைக்கு ஒரு 3 வாட்டி 4 வாட்டி மெசேஜ் வச்சுப்பாரு, வச்சா இவ்வளவு தூரத்துக்கு அடிப்பாரு. நீ எல்லாம் ஒரு பொண்ணா, நீ இன்னும் உயிரோட இருக்கியா, நீ எதுக்கு இந்த வேலை, உனக்கு எதுக்கு இந்த பொழப்பு, நீ எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ற, அவரே குடும்பம் இல்லாம பொண்டாட்டி பிள்ளைங்களை ஊர்ல விட்டுட்டு உக்காந்துருக்காரு, சரி நீ போய் உன் புருஷன் பிள்ளைங்களை பாரு, இதை விட்டுட்டு இங்க வந்து வேலையை பாக்குற, இன்னும் என்னென்னமோ கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணி உங்களுக்கு வேற இது கிடையாதா, பொம்பளை பிள்ளைங்களை கெடுக்குறீங்க, இப்படியெல்லாம் பேசி போட்டிருந்தாரு. நான் இப்போ இந்த இடத்துல நான் பதிவு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தலைவர் விஜய் அவர்கள் அரசியல்ன்ற ஒரு இதுக்குள்ள வரும்போது அது வந்து எவ்வளவு பிரச்சனைகளுக்குரிய இடம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் குடும்பத்தை ஒரு பக்கம் வச்சுட்டு தான் மட்டும் இங்க வந்து தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தன் குடும்பத்தை இந்த அரசியலுக்குள்ள இழுக்க வேணான்றது அவருடைய இது. வேணும்னா உங்க இத்தனை பேர் மக்களோட அன்பும் ஆதரவும் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க குடும்பத்தை கூட்டு வந்து ஸ்டேஜ்ல உட்கார வச்சு இது பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? கடைசியில அவரும் வந்து குடும்பத்தை காட்டி ஓட்டு வாங்குற மாதிரி ஆயிடாது. அவர் ஒரு தனி நபராக விஜய்ன்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் களத்துல தனி நபரா போராடிட்டு இருக்காரு. இதுல வந்து அவங்க பொண்டாட்டி வரணுமாமா, அவங்க பிள்ளைங்க வரணுமாமா, உனக்கு எதுக்கு அந்த வேலை? பொண்டாட்டி பிள்ளைங்கன்னா அவங்க அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான தேவைகள் இருக்கோ அந்த ஊர்ல, அவங்க வெளிநாட்டுல இருக்காங்க, அந்த பெண் பிள்ளைக்கும் சரி அந்த ஆண் பிள்ளைக்கும் சரி நிறைய தேவைகள் இருக்கும், படிப்பு விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை விட்டுட்டு தாய் இங்க வர முடியுமா, இல்ல பிள்ளைங்களை கூட்டிட்டு வர முடியுமா? எல்லாம் படிச்சதெல்லாம் போதும் வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வர முடியும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், இந்த மாதிரி தற்குறிகிறது புரியுற மாதிரி நான் சொல்றேன். ஒரு 8 வருஷம் முன்னாடி குழந்தைகள், என்னுடைய குழந்தைகள் ரொம்ப சின்ன குழந்தைகள் அந்த நேரத்துல என் வீட்டுக்காரருக்கு வந்து வேலை இடமாற்றம் செய்யப்பட்டது. அவரு தனியா போக வேண்டிய சூழல். அந்த நேரத்துல நானும் குழந்தைங்களை கூட்டிட்டு அங்க போக முடியாது. காரணம் குழந்தைங்களோட ஸ்கூல்லாம் இங்க நடக்குது, அதாவது கிட்டத்தட்ட பாதி வருஷம் அந்த மாதிரி. அதனால நான் ஒரு 6-7 மாசம் பொறுத்து என் குழந்தைங்களோட நான் இங்க தனியா வசிச்சுட்டு இருந்தேன். வீக்கெண்ட்ஸ்ல வருவாரு, பாப்பாரு, திருப்பி கிளம்பி போயிடுவாரு 2 நாள்ல. இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு 6-7 மாசம் முடிஞ்சது, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கிளாஸ் முடிஞ்சது. அந்த நேரத்துல எல்லாம் ஸ்கூல் ஷிஃப்ட் பண்ணிட்டு நாங்க மாத்தி கோயம்புத்தூர் போனோம். இது எங்களுடைய சூழல். இது வந்து நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மாதிரி படிப்பு சூழலோ ஏதோ ஒரு விதத்துல அவங்க கமிட் ஆயிருப்பாங்க, எத்தனையோ விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க பிசினஸ் இருக்கலாம், அவங்களுடைய படிப்பு வேலைகள் இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது அதர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கலாம், எவ்வளவு வேலைகள் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு பொண்டாட்டி பிள்ளைங்களை கூட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கணுமாமா. அடுத்து இன்னொரு பாயிண்ட் சொன்னாரு, பெண் பிள்ளைகளை உங்களை நம்பி எப்படி விட முடியும்? இப்போ புரிஞ்சிருச்சுங்களா இவர் எங்க இருந்து ஆளு, எங்க இருந்து யாருக்காக பேசுறாரு? நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பெண் பிள்ளைகளை நீ எப்படி அசிங்கப்படுத்துவ அப்படின்னுட்டு. அந்த குரூப்பை சேர்ந்தவங்க. ஏன்னா தலைவர் விஜய் அவர்கள் வந்து அந்த படிப்புக்காக ஊக்கமளிக்கிறதுக்காக பரிசளிப்பு விழா நடத்தினாரு தெரியுமா? அந்த டைம்ல வந்து சில பேர் கையாமையா கையாமையான்னு கத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த குரூப்பை சேர்ந்த ஒரு பர்சன் அவர் வந்து எங்க பெண் பிள்ளைகளை வந்து உங்களை வந்து தொட விட மாட்டோம், தமிழ்நாட்டை உங்ககிட்ட கொடுக்க மாட்டோம். இன்னொன்னு வந்து அத்தனை நாள் திட்டினவர் உங்க வீட்டுல வளர்த்த வளர்ப்பு இப்படித்தான் அப்படின்னு சொன்னதுனால உரைச்சிருச்சு போல இருக்கு.
அடுத்த மெசேஜ் அக்கா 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 அக்கான்னு வர்றாரு. தம்பி, இந்த மாதிரி ஒரு தம்பி இருந்தா நான் தோலை உரிச்சு நல்லா பாடம் புகட்டி இருப்பேன். ஆனா என்ன பண்றது, எனக்கு இந்த மாதிரியான அந்த அளவுக்கு எனக்கு வேலை வைக்கிற அளவுக்கு கெட்ட தம்பிகள் எனக்கு யாருமே கிடையாது. என்னை சுத்தி இருக்கிற தம்பிகள் எல்லாமே கடவுள் புண்ணியத்துல ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. என்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஏதோ ஓடி வரேன்றாங்க. எனக்கு அது போதும், இந்த படை போதுங்க எங்களுக்கு. அதே மாதிரி இவருதான் தமிழ்நாடுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. 2026ல ஓட்டு போடுவாங்க பாத்தீங்களா, அப்ப தெரியும் தமிழ்நாடு எது, தமிழ் பிள்ளைகள் யார் அப்படின்ட்டு. அப்புறம் பெண் பிள்ளைகளை பத்தி பேசுனீங்க பாத்தீங்களா, எப்போ நீங்க பெண் பிள்ளைகளை வளர விடுறீங்களோ அப்பதான் அந்த பெண் பிள்ளைக்கான சுதந்திரம் கிடைக்கும். நீங்க வளர விடாம வந்து வச்சுக்கிட்டு நீங்க பாக்குற பார்வையே தப்புன்றது இதை வச்சுதான் தெரியுது. அங்க நடந்த விஷயங்களே உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னா நீ எந்த அளவுக்கு பிற்போக்குவாதியான ஆளுன்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஒரு அழகான ஒரு தருணத்தை வந்து கொச்சைப்படுத்தும் மக்கள் இருக்கிற வரைக்கும் அந்த வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகள் எந்த காலத்திலயுமே முன்னுக்கு வர முடியாது. எங்க அப்பா அந்த மாதிரி எங்களை நினைச்சிருந்தாருன்னா நாங்க இப்படி உட்காந்து உங்ககிட்ட பேசியிருக்க முடியாது. வெளியே போயிட்டு இந்த நயப்புடை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போன்னு சொன்னவரு எங்க அப்பா. இந்த மாதிரி பெண் பிள்ளைகள் தான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க. அப்படியும் ஒரு சில பேர் நீங்க சொல்லலாம், இப்போதோ சமீபத்துல ஒரு அக்கா ஓடிடுச்சு இங்க இருந்து வேற ஒரு இதுக்கு, இந்த மாதிரி பெண் பிள்ளையும் இருந்தாங்கன்னா அந்த பெண் பிள்ளை வந்து இங்க இல்ல, காலி, மேல்மாடி காலியா இருக்கு, என்ன பண்றோம்னு தெரியாம சரி எதேச்சியா உள்ள வந்து அப்படியே இருந்திருந்தா கூட அந்த பெண் பிள்ளை நல்லா அழகா வளர்ந்துருக்கும். அங்கிருந்து அங்க தாவி ஓடிட்டு ஒரு மரியாதை கிடைக்கலன்ற பேர்லன்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க போய் சேர்ந்துகிட்டு அது பிச்சு சாப்பிடுற ஒரு கூட்டத்துக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு இங்க வந்து கை காட்டி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் வந்து இன்னமும் நிறைய பார்க்க வேண்டியிருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம சொந்தக்காரங்கன்ற பேர்ல கூட நம்மளை சுத்தி இருப்பாங்க. எல்லாரையும் பார்த்து அப்படி ஊதி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த ஊடக விஷயங்களுக்கு வரலாம். சீமான் ஐயா அவர் விஷயத்துக்கு வருவோம். நீங்க ஜோக் சொன்னா நாங்க தான் சிரிக்கணும் ஆக்சுவலி. ஆனா இது அப்படியே வேற மாதிரி இருக்கு. அவங்களே சொல்ல வேண்டியது அவங்களே சிரிக்க வேண்டியது. அது சீமான் ஐயாலாம் சொல்லியே தரணும். சொல்லுவாரு, மேடையிலேயே ஹாஹான்னு சிரிப்பாரு, கையை தட்டுவாரு, ஆஹா ஓஹோன்னுவாரு, திடீர்னு சாமி வந்த மாதிரி ஏய் ஊயின்னுவாரு, திருப்பி நார்மலா பேசுவாரு. இதெல்லாம் நடக்கிறது தான். அவரு சமீபத்துல பேச ஒரு 3-4 ஸ்டேஜ்ல பேசினதெல்லாம் சேர்த்து சொல்றேன். நல்லவனா கெட்டவனா பார்க்காத, நேர்மையானவனா பாருன்னு தலைவர் விஜய் அவர்கள் மாநாட்டுல ஒரு வார்த்தை சொன்னார். அது என்னது அது? நல்லவனா கெட்டவனா பார்க்காத, நேர்மையானவனா பாரு. கெட்டவனா இருந்தா எப்படி நேர்மையானவனா இருப்பான்? அவருக்கு வந்து பேசுறாரே தவிர ஸ்டேஜ்ல ஏறி ஏதோ பேசிடணும்னு பேசிடுறாரு. இதுதான் தலைவர் விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். சீமான் அவர்கள் வந்து வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசிடுவார் ஸ்டேஜ் ஏறினா. இங்க என்ன தோணுதோ தக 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 வந்துடும். ஆனா ஒரு நிமிஷம் இங்க இருக்கிறது இங்க வர்றது போது இது பேசலாமா இது சரியான்னு யோசிச்சு பேசினாருன்னா அவர் இந்த நிலைமைக்கு வந்து நிக்க மாட்டார். எனக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுங்களேன், நான் ஜெயிச்சு காட்டுறேன், ஒரு வாட்டி எனக்கு ஓட்டு போடுங்களேன், ஒரு வாட்டி எனக்கு ஓட்டு போடுங்களேன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ தலைவர் விஜய் அவர் 3 வார்த்தை சொன்னாலும் 300 அர்த்தங்கள் இருக்கும். நல்லா யோசிச்சுதான் பேசுறாரு. நான் உண்மை ஆமா இது பேசியிருக்க வேணாம்னா நானே சொல்லுவேன், ஆமா இந்த வார்த்தை தவிர்த்திருக்கலாம். அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. நானும் ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு வார்த்தையுமே செக் பண்ணும் போதே தெரியும். நான் வரேன், ஒரு ஒரு விஷயமாவே வரேன். இந்த ஒரு வார்த்தை சொன்னாரா நல்லவனா கெட்டவனா பார்க்காத, நேர்மையானவனா பாருன்னு தலைவர் விஜய் அவர்கள் சொன்னதை வச்சு இந்த கான்ட்ரவர்சி கிளப்புறாரு. அந்த ஒரு மத போதகர் கூட்டம் மாதிரி அல்ல. கெட்டவனா இருந்தா எப்படி வந்து நேர்மையானவனா இருக்க முடியும்? ஐயா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் நிறைய பாடம் எடுக்க வேண்டியிருக்கு. நல்லவன் நடிக்க செய்யலாம், அவன் நல்லவன் நிறைய பேருக்கு காட்டுறதுக்கு நல்லவனா இருக்கணும். கெட்டவன்ன்றவன் எவனுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவன் கெட்டவன், ஆனா அவன் செய்யற வேலைக்கு அவன் கரெக்டா இருந்தானா அவன் நேர்மையானவன், கரெக்டா? அதே போல எல்லா மக்களுக்கும் இவன் நல்லவன், எல்லா மக்களுக்கும் இவன் கெட்டவன் தான் கிடையாது. சில பேருக்கு நல்லவனா தெரியுவான், சில பேருக்கு கெட்டவனா தெரியுவான். ஆனா நேர்மைன்றது எல்லா பக்கமும் ஒரே மாதிரியா தான் இருக்கும். இதுதான் நல்லவன் கெட்டவன், அந்த நேர்மை, இதுக்கான டிஃபரன்சியேஷன். இது புரியாம ஸ்டேஜ்ல அந்த வார்த்தையை விட்டார். அடுத்து இன்னொரு வார்த்தையை விடுறாரு. கொள்கைன்னா என்ன, அரசியல்னா ரெண்டும் வேற வேறையான்றாரு. கண்டிப்பா ரெண்டுமே வேற வேறதான். கொள்கைன்றது ஒரு விஷயம், அரசியல்ன்றது ஒரு விஷயம். கொள்கைன்றது நமக்கு நாமே ஒரு விஷயத்த வந்து இப்படி இப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கிறது ஒரு கொள்கை, இது மாறாது. ஆனா அரசியல்னு வரும்போது ஒரு ஒரு டைம்ல ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால இதுவும் அதுவும் வந்து ஒன்னா அப்படின்னா கிடையாது. அதுக்குதான் சொல்றது, கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்துல வந்து பேசும்போது யோசிச்சு பேசணும். ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. அடுத்து இந்த சாட்டை வந்து பேசுறாரு ஒரு ஸ்டேஜ்ல, அந்த ஆள் என்னமோ பெரிய தியாகி மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தப்போ பல பேர் கேட்டாங்களாம், நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியில சேருவீங்களான்னு. என்னை எத்தனை வாட்டி அவர் அண்ணா சீமான் அண்ணா எங்க வெளியே துரத்தினாலும் நான் திருப்பி இதுக்குள்ளதான் வருவேன், நான் வேற கட்சிக்கு போக மாட்டேன். சந்தோஷம், உன்னை யாருமே கூப்பிடல. அடுத்தது வந்து நீ உன் கொள்கை என்ன, உன்னோட இது என்னன்னு தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து இவர் கேட்கிறாராமா. அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து பதில் வருதாமா. அதாவது விஜய் அவர்கள் சொல்ற மாதிரி இவர் சொல்றாரு, நீ வந்து திமுகவை சேர்ந்தவன், நீ திமுக கிட்ட காசு வாங்கிட்ட, நீ திமுக கிட்ட காசு வாங்கிட்ட, அதனாலதான் இப்படி பேசுற இப்படின்னு சொல்றாங்களாமா. ஏன்னா உங்களுக்கு எப்போ நாங்க பதில் கொடுத்துருக்கோம், நீ வந்து திமுகவை சேர்ந்தவன் நாங்க பேசுறதுக்கு நீ யார சேர்ந்தா எங்களுக்கு என்ன?
நீ யார்கிட்ட பெட்டி வாங்கினா எங்களுக்கு என்ன? நீ வந்து ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுவ, இன்னொரு நாள் வேற பேச்சு பேசுவ, அடுத்த நாள் வேற பேச்சு பேசுவ. உன்னெல்லாம் நம்பி கூட வச்சுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த தலைமையை சொல்லணும். எது உண்மை எது பொய்ன்னு எப்படி நமக்கு தெரியும்? ஒருத்தர் பேசுறத வச்சு மட்டுமே, நான் வந்து பொதுவாவே சொல்றேன், ஒருத்தர் பேசுறத வச்சு மட்டுமே உண்மையா இல்லையான்னு சரி ஆராய்ஞ்சு பாருங்க. யார் ஒருத்தர் எது சொன்னாலும் முதல்ல ஆராய்ஞ்சு பாருங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரா, தயவு செய்து ஆராய்ந்து பாருங்க, அதுல அர்த்தம் உங்களுக்கு புரியும். அடுத்து இந்த சிங்கம் விஷயத்துக்கு வருவோமா? அது கூட இந்த சாட்டை வந்து ஒரு பேச்சு பேசணும். சிங்கம் வந்து படுத்துக்கிட்டே இருக்குமா, வந்து சாப்பாடு எடுத்துட்டு வருதுமா. நாங்க எத்தனை இதுல பாத்திருக்கோம், சாப்பாடு செத்து போனதெல்லாம் சாப்பிடுது. அதே மாதிரி ஆம்பளை சிங்கம் போகாது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடிட்டு வரும். இதுதான் சொல்றது, படிக்கணும் படிக்கணும்ன்றது. வெறும் வாய் சவடால் மட்டும் இருக்கக்கூடாது. என் குழந்தைகளை கேட்டா கூட சொல்லும், ஆண் சிங்கம் வேட்டையாடுமா ஆடாதான், பெண் சிங்கங்கள் கூட்டமாக சென்று வேட்டையாடும், ஆண் சிங்கம் தனியாக சென்று தான் வேட்டையாடும், கூட்டமாக சென்று வேட்டையாடாது. முக்கியமான அதோட வேலை அதோடைய தன் சாம்ராஜ்யத்தை காப்பாற்றி கொண்டிருப்பது. தேவைன்றப்போ வெளியே வரும், தனியா வரும், அடிக்கும், போகும். இதுதான் ஆண் சிங்கத்தோட வேலை. இதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணி சொன்னாரு. இதுல எவ்வளவு உள்ளர்த்தம் இருக்கு தெரியுமா? நான் தனியா வருவேன், அடிப்பேன், போவேன், என்னுடைய சாம்ராஜ்யத்தை காப்பாத்த நான் அமைதியா இருப்பேன், தொட்டிங்கன்னா வெளியே வருவேன்றதுதான் அதோட அர்த்தம். அது புரியாம இவன் வந்து ஆண் சிங்கம் பெண் சிங்கம் எந்த சேனலும் பார்க்க மாட்டான் போல இருக்கு. வாயு சேனல் மட்டும்தான் வச்சுன்னு இருக்கிறான் இவன். அதை தாண்டி வேற எந்த சேனலும் வச்சில்லை இந்த சாட்டைன்றவர். அடுத்து இந்த முக்தாரை வச்சு ஒரு பெரிய எபிசோடே பண்ணலாம். எனக்கு நிஜமாவே ஒரு நேரத்துல எப்படி சீமான் ஐயா மேல ஒரு நல்ல மரியாதை இருந்ததோ அதே போல முக்தார் மேலையும் ரொம்ப நல்ல மரியாதை இருந்தது. அதாவது இந்த நார்த் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கர் இருப்பாரு, ரிப்பப்ளிக் சேனல்னு இப்ப நடத்திட்டு இருக்காங்க, அர்ணாப் கோஸ்வாமி. அவரும் அப்பெல்லாம் வந்து டான் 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 கேட்பாரு. அரசியல்வாதிகளை கரண்ட்ல இருக்கிற பொலிட்டீஷியனோ இல்ல மாஜி பொலிட்டீஷியன் எப்படி இருந்தாலுமே அவங்கள வந்து கேட்க வேண்டிய கேள்வி டான் அப்படி நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்பாரு. ஐயோ அப்படின்னு பயப்பட மாட்டார். அப்படி இருந்தவர் இப்போ அவர் வந்து விலை போயிட்டாருன்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அதே கதை தான் இந்த முக்தாரும். ஒரு காலத்துல வந்து ரொம்ப ரொம்ப நேர்மையா நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி பேசிட்டு இருந்தவர் அப்படியே மாறி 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 ரொம்ப பெண்களை அசிங்கப்படுத்துறதோ, ஒரு குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதோ, இழிவா பேசுறது, இவ்வளவு தரம் தாழ்ந்து போய் அப்படித்தான் வியூஸ் ஏத்தணுன்ற மாதிரி போயிட்டாரு. இப்போ வந்து சமீபமா வந்து இப்ப மாநாடு முடிஞ்சதா, மாநாடு முடிஞ்சதுல இருந்து நம்ம மாநாடை பத்தி தான் நிறைய பேச்சு. அதுலதான் அவர் வியூஸ் நிறைய போயிருக்கு. இவரை நம்பி ஒரு சேனல் வேற ஓபன் பண்ணி கொடுத்துட்டாங்களா, எந்த வீடியோஸுமே பெருசா போல. மாநாடை பத்தி போட்டதெல்லாம் போயிட்டு இருக்கு. அதுலயும் அந்த டைட்டில் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயித்தெரிச்சலா இருக்கும். அதாவது ஃபிளாப் ஆயிடுச்சாமா மாநாடு, வயித்தெரிச்சல்ல இருந்தாங்களாமா மக்கள், தண்ணி வரலையாமா, கழிவறைகள்ல தண்ணி இல்லை, கொந்தளித்த மதுரை மக்கள், விஜயை புறக்கணித்த மதுரை மக்கள், என்னென்னமோ போட்டு வச்சிருக்காரு. ஒரு விஷயமாவது உண்மையை பேசுங்கப்பா, ஊடகத்துல இருந்தா ஏன்பா இப்படி இருக்கீங்கன்ற மாதிரி இருந்தது. இந்த லட்சணத்துல அவர் கூட போன ஒரு மனுஷனை வந்து ஏதோ மர்மமான முறையில இறந்துட்டாராமா, அது அவர் மேலதான் கேஸ் திரும்பி இருக்கு. அதுக்கு அவர் இப்ப பதில் சொல்லி ஆகணும். என்னென்ன பேச்சு. அதாவது இப்போ சமீபத்துல ஒரு போன் கால் வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதாவது இவருக்கு வந்து டிவிகேல இருந்து ஒருத்தர் பேசுறாமாமா, அதுக்கு வந்து ஹெட்டிங் என்ன போட்டு வச்சிருக்காரு, தாக்கப்பட்ட அணில் குஞ்சு, நசுக்கப்பட்ட அணில் குஞ்சு அப்படின்ற மாதிரி போட்டு இவரு சேனல்லையே இவர் ரிலீஸ் பண்ணிக்கிறார். கடைசியில பார்த்தா அதெல்லாம் வந்து ஃபேக்கு, ஃபுல் ஃபேக்கு. ஆளை வச்சு ரெடி பண்ணி தலைவர் முக்தார் அவர்கள் அவரே வந்து அவங்கள போன் பேச வச்சு, ஏடா உங்க வீட்டு குடும்பத்தை போய் பாடுறா, நீ ஏன்டா வர, ஏன்டா அதை விட்டுட்டு இதை வர, நீ எதுக்கு ஊடகம் நடத்துற நான் கேட்கலாம்ல, அப்போ நீ குடும்பத்தை பார்க்காம ஏன் ஊடகத்துக்கு வந்து ஊடகம் நடத்துற? அவனுக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் பிடிச்சிருக்கா, அரசியலுக்குள்ள வரான். அப்படி பார்த்தா நீ ஏன் வந்திருக்க கூடாது, கரெக்டா? அப்ப அவனை நீ கேள்வி கேட்காத. சரி, ஏன்டா அரசியலுக்குள்ள வர, நீ ஏன்டா இதுக்குள்ளலாம் வர, நீ போய் குடும்பத்தை பார்க்க வேண்டியதுதான்டா. அவன் அவன் குடும்பத்தை விட்டுற, நீ இப்படி குடும்பத்தை எப்படி பர்சனலா இழுத்து பேசுறது. அதுக்கடுத்து வந்து ஒரு வார்த்தை சொன்னா, ஆனா நிஜமா அது என்ன விபச்சார விடுதியா? மாநாடு தானே, அங்க நான் போலாம்ல, விபச்சார விடுதினா போக கூடாது. எப்படி நீ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவ? அதாவது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகள் இதெல்லாம் ஊடகங்கள்ல பொது இடத்துல பேசப்படும் போது இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி நீ யூஸ் பண்ணுவ? அங்க எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள், எத்தனை குடும்பங்கள் வந்து வெயில்ல வந்து உட்காந்து விஜய் அவர்களுக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நீ சர்வசாதாரணமா விபச்சார விடுதியான்ட்டு போயிட்ட. இதுக்கு மேல தனியா கேஸே போடலாம் முக்தார் அவர்களே. எவ்வளவு தைரியம்! இந்த மாதிரி இவன் வந்து நேரடியா பேசிட்டான் அவ்வளவுதான். ஆனா இந்த மாதிரி மூஞ்சி தெரியாம கோழைங்க கமெண்ட்ஸ்ல உக்காந்துக்கிட்டு கண்டமேனிக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் போடுதுங்க கோழைங்க. மூஞ்சி காட்டுற தைரியம் இல்லாத, திராணி இல்லாத மிருகங்கள் அதுங்கெல்லாம். அதுங்களை நம்பி வீட்டுல இருக்கிற அந்த பெண் பிள்ளைகளை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து வெளியே எக்ஸ்போஸ் ஆகாது. வெளியே எக்ஸ்போஸ் ஆயிட்டா வந்து வெளியே வந்து இதுதான் இதுங்கெல்லாம் தான் வெளியே அப்படியே நல்லவங்க மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வெளியே இந்த மாதிரி அப்படியே அப்படியே என்ன சொல்றது, தேனொழுக பேசுற ஆளுங்களா இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள அவ்வளவு வஞ்சம் இருக்கும். பெண் பிள்ளைகள்னா பாக்குற பார்வையே அந்த மாதிரி தான் இருக்கும். அதுகளோட வார்த்தைகளோட வெளிப்பாடு தான் இந்த கமெண்ட்ஸ்ல இருக்கிறது. அதுங்க எதெல்லாம் இந்த பெண் பிள்ளைங்களை தவறா பேசி தவறான வார்த்தைங்க பேசுதோ அவ எல்லாம் மாட்டினவன் தான். அவன் எல்லாம் உக்காந்து அந்த மாதிரி வீடியோ பாக்குறவன் அந்த மாதிரி ஆளுங்க தான். ஈஸியா ட்ராக் பண்ணிடலாங்க இப்பெல்லாம். அவன் நினைச்சிட்டு இருக்கானுங்க ஐடியா போட்டு அழகா ஈஸியா ட்ராக் பண்ணிடலாம், அதுக்கான எவ்வளவு டெக்னாலஜி இருக்கு.
புரியல இதுங்களுக்கு. என்னன்னா அப்படி ட்ராக் பண்ணா இதை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொன்னு ஓபன் பண்ணுவாங்க. எத்தனை பண்ணுவேன் பண்ண, நாங்களும் பண்றோம். ஏன் எங்க கிட்ட டெக்னாலஜி இல்லையா என்ன? அடுத்து இப்ப வந்து ஒரு மத போதகரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாரு. அதுலயும் கேவலமா பெண்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. எந்த இதுல வந்து இப்போ மகளிர் ஆணையம் எங்க போறாங்கன்னு தெரியல. தயவு செய்து இந்த மாதிரி ஆட்களை ஏன் விட்டு வைக்கிறீங்க? இவங்க மேலெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணலாம் தாராளமா. மகளிர் ஆணையம் உட்காந்து ஒரு மத போதகர்னு ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாரு. இவரு முக்தார் அவர்கள் அவர் பேட்டி எடுத்துட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிறாங்க. இவர் சிரிக்க அவர் சிரிக்க, இவர் பேச அவர் பேச, அவர் சிரிச்சாருன்னா இவர் சிரிச்சிடணும். வீட்டுல உங்களை எப்படி விட்டாங்க? ஐயோ உங்ககிட்ட வரேன்னா எப்படி விட்டுருப்பாங்க? ஐயோ அப்படியா, ஏங்க என் மேல அப்படியே ஒரு கோவம் அப்படின்னு முக்தார் கேக்குறாரு. அதுக்கு அந்த மத போதகர் சொல்றாரு, பெண்களுக்கு பிடிக்காதுங்க உங்களை அப்படின்றாரு. என்னங்க நான் என்னங்க பண்ணிட்டேன் அப்படின்றாரு முக்தார். இல்லைங்க அவங்களுக்கு புரியாது இல்லைங்க. இந்த மாதிரி பப்ளிக்ல எவ்வளவு கேஷுவலா பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து அப்போ நான் சிங்கம், என் பொண்ணு என்ன சொல்லுவா, நான் சிங்கம், அப்பா சிங்கம், எங்க போனாலும் பாத்துப்பாருன்னு. சிங்கமா அசிங்கமா இப்ப தெரிஞ்சிரும்னு அவரையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு முக்தார். அது சிரிப்பு. அடே ஜோக்கர் கோமாளிகள் ஆயிட்டு வரீங்க. இந்த மாதிரி ஊடகத்துல பேசுறவங்க எல்லாம் அப்பட்டமா கோமாளிகள் ஆக்கிடுறாங்க நிறைய பேர் ஊடகவியலாளர்கள். அது புரியாம அங்க உட்காந்து அசிங்கப்பட்டுட்டு வராங்க. அது புரிஞ்சுக்காம உட்காந்து அவங்களும் இன்டர்வியூ கொடுத்துட்டு வராங்க பாத்தீங்களா? இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் பண்றாரு இந்த முக்தார், மத கலவரத்தை உண்டு பண்றார். இது எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. அவரு ஒரு அந்த மத போதகரை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு, விஜய் அவர்களை தெரியுமா, விஜய் அவர்கள் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே அந்த மத போதகர் அவரை பத்தி பேசாதீங்க, தன்னை வந்து தான் யாருன்னு ஐடென்டிட்டி காட்டிக்க மாட்டேங்கிறாரு, ஐடென்டிட்டி காட்டிக்கிட்டாருன்னா அவர் வந்து அவங்களுடைய இந்த கிறிஸ்துவ ஓட்டுக்கள் எல்லாம் அவருக்கு வந்துரும் அப்படின்னு. அவர் தான் ஜோசப் விஜய்னு லெட்டரே போட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? அவர் ஜோசப் விஜய்ன்னு எங்களுக்கு தெரியாதா? இங்க இருக்கவங்களுக்கு தெரியாதா? என்ன ஜோசப் விஜய் ஜோசப் விஜய் எல்லா இடத்துலயுமே சொல்லணுமா? குழந்தைங்கள்ல இருந்து பெரிய வயசானவங்க வரைக்கும் அவர் பேரு வந்து எப்படி அறியப்படுது? விஜய்ன்னு அறியப்படுது. இதுல என்னங்க தவறு இருக்கு? அவர் விஜயா இருந்தா என்ன, ஜோசப் விஜயா இருந்தா என்ன? அரசியலுக்குள்ள வர்றாருன்னா இதுக்குள்ளேயுமா மதத்தை கொண்டு வந்து திணிப்பீங்க? எவ்வளவு எச்ச வேலை தெரியுமா இதெல்லாம்? முக்தாருக்கு இதெல்லாம் தேவையா? அதனால வந்து அந்த ஓட்டுகள் போயிடும் தான் அந்த மாதிரி பண்றாராமா. லாக்அப் டெத்துக்கு போனாரு, ஆனா அவங்க கட்சி ஆளுங்களுக்கு வரல. எங்கே போகணும் எங்கே போக கூடாது அப்படின்னு ஸ்டாலின் ஐயா அவர்களையோ இல்ல ஏடிஎம்கேல இருந்தப்போ ஜெயலலிதா அம்மாவையோ நீங்க கேள்வி கேட்க முடியுமா? அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய சேஃப்டி செக்யூரிட்டி எவ்வளோ இருக்கு அதை பார்க்கணும். அதுக்கு நீடு இருக்கா ரொம்ப முக்கியமா. இது கொண்டு போய் இங்க வச்சா இதுல இருந்து இன்னொரு புள்ளி கிளம்புமா என்ன ஏது A to Z அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பார்த்துட்டு போறதுதான் ஒரு தகுதியான அரசியல்வாதிக்கான அழகு. அது விஜய் அவர்கள் ரொம்ப கரெக்டா தான் பண்றாங்க.
என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க மக்கள், தன்னுடைய மக்கள், அதாவது சொல்லுவாங்கப்பா, நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனைன்னு வந்து நிக்கலைன்னா கூட அக்கம் பக்கத்துல ஒரு பிரச்சனைனா ஓடி போய் நிக்கணும். அந்த மாதிரி தான் விஜய் அவர்கள் மெயின்டைன் பண்றாரு. இது தன்னுடைய குடும்பம், இதை பார்த்துக்க தன் வீட்லயே பல பேர் இருக்காங்க. அதாவது நான் சொல்றது புஸ்ஸி ஆனந்த் ஐயாவோ ஆதவ அர்ஜுனாவோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இதை தாண்டி இருக்கிறாங்க இல்லையா, எல்லா மக்களையும் கவனிக்க வேண்டியது விஜய் அவர்களுடைய பொறுப்பு. அந்த நேரத்துல விஜய் அவர்கள் வந்து நிக்க வேண்டிய இடத்துல நிக்கிறாரு. இதுல இன்னொரு வல்காரிட்டியான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முக்தார் எவ்வளவு கேவலமா பெண்களை அசிங்கப்படுத்துறான் அப்படின்னா, சீமான் ஐயாவை பேசுற சரி, அவங்கள சுத்தி இருக்கிற பெண்களை பத்தி நீ எப்படி பேசுவ? சீமானை வந்து ஒரு பெண்ணோட தொடர்பு படுத்தி இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்குன்னு பேசுற, அது அரசியல் சம்பந்தமா அவர் மேல இருக்கிற கேஸ், இது எல்லாம் அப்பட்டமா எல்லாருக்குமே தெரியும், பப்ளிக்கா தெரியும், பேசுறாங்க. அவரை சுத்தி உட்கார்ந்துருக்கிற பெண்களை இந்த பெண்களுக்கு தெரியாதா? இதுங்கெல்லாம் பெண்களா? அப்ப இதுங்களும் அந்த மாதிரி பெண்களா தானே இருக்கும். எவ்வளவு வாய்ப்பூசாம பேசுறாரு. அந்த பெண் பிள்ளைகள் யாரு? ஒரு உன்னோட அக்கா தங்கச்சி மாதிரி தானே அவங்களும். எனக்கு எதிர்கட்சியாவே எங்களுக்கு அவங்க வேற கட்சியாவே இருந்துட்டு போட்டுங்க. ஒரு பெண் பிள்ளை அசிங்கமா பேசுறிய, வெக்கமா இல்ல உனக்கு? உங்க வீட்டுல பெண் பிள்ளைகளே இருக்க மாட்டாங்களா? அப்பட்டமா அந்த வீடியோ போட்டு அந்த பிக்சர் போட்டு சுத்தி இருக்கிற பெண்களை மென்ஷன் பண்ணி காட்டுறாரு. அதுவும் பிளர் கூட பண்ணலைங்க, அந்த ஃபேஸ ஓப்பனா காட்டுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பெண்களுக்கு பெரிய சல்யூட் தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கட்சிக்குள்ள எல்லாம் வர்றது சாதாரணமா இப்ப திமுகல இருக்கிற பெண்களையும் சரி, அதிமுகல இருக்கிற பெண்களையும் சரி, தாவேக்கால இருக்கிற பெண்களும் சரி, எந்த கட்சியிலுமே பெண்கள் வராங்க அப்படின்னா பல விஷயங்களை எதிர்கொண்டு அவங்க வீட்டுல எல்லாம் ஒத்துக்க வச்சுட்டு அதை தாண்டி தான் வர்றாங்க. அவ்வளவு தைரியமா மத்ததெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. இவங்களுக்கெல்லாம் நிஜமாவே மிகப்பெரிய சல்யூட் தான் கொடுக்கணும். ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற விஷயங்களுக்கு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைகளையும் தவறா பேசுற ஆண் வர்க்கம் இருக்கிற வரைக்கும் இந்த பெண் பிள்ளைகள் காலங்காலத்துக்கும் இந்த பேச்சை கேட்டுதான் ஆகணும் போல இருக்கு. அந்த வீடியோ முடிக்கும் போது கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் நல்லா பதில் கொடுத்தீங்க, உங்க பொன்னான நேரத்துக்கு மிகவும் நன்றி இருந்தாரு. கேள்வி எங்க கேட்ட, கேட்க விடுற, எங்க பதில் சொல்ல விடுற? நீ கேள்வி கேட்கிற, அதுக்கே ஒரு ஆன்சரை சொல்லி நீயே சிரிக்கிற, அதுக்கு அவரும் சேர்ந்து கூட சேர்ந்து சிரிக்கிறாரு. திருப்பி ஒரு கேள்வியை கேட்கிற, திருப்பி அதுக்கு பதில் நீயே கொடுக்குற, இதே தான் ஓடிட்டு இருக்கு. நீ ஏன் வீடியோவை காட்டுற, நீ ஏன் பிக்சரை காட்டுற, நீ ஏன் கதையை சொல்ற, அப்படியா அப்படியா தலைய மட்டும் ஆட்டுறாரு அவரு. அதுக்கு மேல அவர் தலைய மட்டும் தான் ஆட்டிக்கிட்டு இருக்காரு. கடைசியா எப்படி சொல்லி முடிக்கிறாரு. இது இந்த மாதிரி இது இல்லைங்க ப்ராப்பரான ஒரு ஊடகம். தயவு செய்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஊடகங்கள்லாம் தவிர்த்துட்டு, எனக்கு மனசுல ஒரு ஆசை, இந்த நிறைய பேர் இப்ப வந்து எப்போ தலைவர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்குள்ள வந்தாரோ அவரை வச்சு டாபிக் பண்ணலைன்னா அவங்களுக்கு அன்னைக்கு சோறே இறங்காது. நல்லா பாருங்களேன், அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேற எதெல்லாம் பேசி இருந்திருப்பாங்க. எப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒண்ணு வந்து அப்படியே ஒரு பீக் ஸ்டார்ட் ஆகி போக ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரிஞ்சதோ, அவர் அடிக்கணும்னு ஆரம்பிச்ச சேனல்கள் நிறைய சேனல் கண்டினியூஸா அவருடைய ஒரு கண்டென்ட் இல்லாம வீடியோ போடாமலே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக விஜய் அவர்களை பத்தி ஒரு டாபிக் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை தொடலைன்னா அவங்களுக்கு அன்னைக்கு சோறு கிடையாது, அவங்களுக்கு அன்னைக்கு வீடியோ போகாது. சரி போங்கடா, பேசிட்டு போங்கடா, விஜய் அவர்களால வாழ்ந்துட்டு போங்க நீங்களும், அவ்வளவுதான். எனக்கு என்ன தெரியுமா, எங்கேயாவது இந்த மாதிரி ஊடகங்கள் இந்த மாதிரி ஆளுங்களை நான் பார்க்கும்போது, இது சம்பந்தப்பட்ட ஆளுங்களை பார்க்கும்போது, இந்தாப்பா நீ பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போடுற, தமிழக வெற்றி கழகத்தை பேசி பேசி திட்டி திட்டி வீடியோ போடுற, இந்தா என்னோட சார்பா ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சுக்கோ, இன்னைக்கு உன்னோட சாப்பாடு செலவுக்காகும் அப்படின்னு கொடுக்கணும்னு தோணுது. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.